இன்னைக்கு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர அத்தனை பேருக்கும் பரவலாக காணப்படுறது தான் இந்த ரத்த சோகைங்கிற ஒரு பிரச்சனை. ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக டாக்டர்கிட்ட போகிறப்ப அவங்க சொல்கிற முதல் வார்த்தை நீங்கள் ரொம்ப அனிமிக்காக இருக்கிறீங்கிறது தான். உடனே ப்ரிஸ்கிரிப்ஷனில் அயன் டேப்லெட், ரத்த ஊசின்னு சஜஸ்ட் பண்ணுறதோட இதை ரெகுலராக எடுத்துக்கோங்க, அப்படியும் ஹெச்பி லெவல் இன்க்ரீஸ் ஆகாட்டி ரத்தம் தான் ஏற்றணும்னு ஈஸியாக சொல்லிடுவாங்க. அப்பேற்பட்ட ரத்தத்தை இன்க்ரீஸ் பண்ண வெஜிடேரியனில் பல உணவுகளும் நான் வெஜிடேரியனில் சில உணவுகளும் இருக்குங்கிறது ஓவராலாக நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் ஒரு அரிசிக்கு நம்மளோட ரத்தத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய தன்மை இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அப்பேற்பட்ட அரிசி என்ன அரிசி, அதில் உள்ள சத்துக்கள் என்னென்ன, அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்னென்னங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Thendral home care ப்ராடக்ட்ஸின் பாரம்பரிய அரிசிகள் பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரத்தசாலி அரிசி. இந்த அரிசியோட தோலும் சரி அதோட நிறமும் சரி ரத்தத்தோட நிறத்தை ஒத்தே இருக்கிறதாலையும் ரத்தம் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யறதுனாலையும் தான் இதுக்கு ரத்தசாலிங்கிற பேரே வந்துச்சு. முத்தோஷங்கள்னு சொல்லக்கூடிய வாதம், பித்தம், கபங்கிற இந்த மூன்று நாடிகளால் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய வல்லமை கொண்ட அரிசி இந்த இரத்தசாலி அரிசிங்கிறாங்க சித்த வைத்தியர்கள். லிவரை ஸ்ட்ராங் பண்ணுது, ஸ்கின்னை பளபளப்பாக வச்சுக்குது, தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கக்கூடிய அரிசிகள்ல இதுவும் ஒன்று. ரத்த அழுத்தத்தை சரி செய்து நீரிழிவு மற்றும் சிறுநீரக நோயாளிகளுக்கு இந்த ரத்தசாலி அரிசியை கை கண்ட மருந்துனே சொல்லலாம். செரிமான பிரச்சனைகளை சரி செஞ்சு மலச்சிக்கல் வராம ப்ரிவென்ட் பண்ணுது. உடல் மெலிஞ்ச நலிஞ்ச தேகத்தை கொண்டவங்க இந்த அரிசியை ரெகுலராக இன்டேக் பண்ணுறப்ப அவங்களோட தேகம் புஷ்டியாகும். உமிழ்நீர் சுரப்பு குறைவாக இருக்கிறவங்க இந்த அரிசியை அடிக்கடி எடுத்துக்கிறப்ப அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம். நரம்பு பலவீனத்தை சரி செய்யக்கூடிய வல்லமையும் இந்த அரிசிக்கு இருக்கு. கர்ப்பப்பை சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் சரி செஞ்சு கர்ப்பப்பையை பலப்படுத்துது. கை கால்களில் கட்டி வந்தா மஞ்சளோட இந்த அரிசி மாவை குழச்சி கட்டு போட்டுட்டு வந்தா கட்டி கரைஞ்சிரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ரத்தசாலி பற்றின இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவில் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.